இல்லை கட்சியிலேருந்து நம்ம ஆறு மாதத்துக்கான இடைநீக்கம் செஞ்சுருக்கோம் இந்த நிலையில் ஒரு கடிதம் கொடுத்து முழுவதுமாக நான் விலகி கொள்றேன்னு சொல்கிறாரு இது கட்சிக்கு நீங்கள் ஒரு பின்னடைவாக பார்க்குறீங்க எப்படி பார்க்குறீங்க அவர் நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் கட்சியில் வந்து இணைந்தார் எத்தனையோ பல அரசியல் கட்சிகளில் தொடர்பு இருந்தாலும் ஏன் திமுகவிலே கூட என்னால் செயல்பட்டிருக்க முடியும் ஆனாலும் கூட தலித் மக்களின் தொழர்களுக்காக உங்களோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்றுதான் இடத்தில் தொடக்கத்தில் பேசினார் அதன் அடிப்படையில் இன்னும் திறனாய மாநாட்டிலே தன்னை இணைத்துக் கொண்டார் அவர் தற்போது வெளியிட்ட நியாயமான கோபங்கள் மக்கள் நலன்ருதி நான் வெளியிடும் கருத்துக்கள் பெருமா அவர்களுக்கு எனக்கும் இடையிலான ஒரு உறவை பாதிக்கக்கூடிய வகையில் இடைவெளியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது அதற்கு நான் விரும்பவில்லை எனவே விளங்குகிறேன் என்று கூறியிருக்கிறார் இடைநீட்டம் செய்யப்பட்ட பிறகு அவர் அது குறித்து பொதுவெளியில் மறுத்துச் செல்வது வழக்கடலை கலமையிடம் அல்லது அதற்குடன் நியமிக்கப்படுகிற ஒழுங்கு நடவடிக்கை கூறிடும் அவர் விளக்கம் இருக்கலாம் அந்த விளக்கம் ஏற்கப்பட்டு நடவடிக்கை தேவையில்லை என தலைமை தருகிறான் அல்லது ஒழுங்கு நடவடிக்கை தருகினால் மறுபடியும் செயல்பட வாய்ப்பு இல்லை இதுதான் வந்து ஒவ்வொரு கட்சியிலும் பின்பற்றப்படக்கூடிய ஒரு நடைமுறை இடைநீக்கம் செய்யப்பட்ட அன்றே அவர் வெளியிட்ட அறிக்கை இடைநீக்கம் குறித்து அவர் சொன்ன கருத்து கட்சிக்கு எதிராக அல்லது தலைமைக்கு எதிராகத்தான் இருந்தது அதாவது அந்த விளக்கம் அவருடைய பார்வையில் சரியாக இருந்தாலும் கூட ஒரு கட்சியின் நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லை அதாவது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நம்ம வந்து வருகிற போது அந்த சிஸ்டத்துக்கு கஷ்டமாக அதற்குள்ளதற்கு நமக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் கூட நாம் பேசுவது சரிதான் என்றாலும் கூட நாம் மக்களுக்காகத்தான் பேசுகிறோம் என்றாலும் கூட கட்சி ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறது அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்றால் அதற்கு இணங்குவதுதான் முதலில் முக்கியமானது அதனால்தான் பௌத்தத்தில் கூட புத்தம் சரணம் கச்சாமி தம்மம் சரணம் கச்சாமி சங்கம் சரணம் கச்சாமி என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள் சங்கம் என்பது அமைப்பு அமைப்புக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்பதுதான் அதற்கு பொருள் அறிவே உன்னை வணங்குகிறேன் அறமே உன்னை வணங்குகிறேன் அமைப்பே உன்னை வணங்குகிறேன் என்பதுதான் பௌத்தத்தில் இருக்கிற மிக முக்கியமான முழக்கம் ஆகவே ஒரு கட்சிக்குள் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு கட்டுப்படுவது முக்கியமானது அந்த கட்சியின் நடைமுறைகளுக்கு இணங்க செயல்படுவது முக்கியமானது அவருடைய கோரிக்கைகள் நியாயமானதாக இருக்கலாம் அவருடைய குரல் நியாயமானதாக இருக்கலாம் அவருடைய பார்வையிலே அது சரியானதாக இருக்கலாம் ஆனால் அந்த குரல் கட்சியின் வழியாக ஒழிக்க வேண்டும் கட்சியின் நலன்களுக்கு இணங்கி அது செயல்பட வேண்டும் அதுதான் முக்கியமானது அதே அவர் இடத்திலே முறை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் அவர் இந்த முடிவை எடுத்திருப்பது அவருக்கு சரி என்கிற அடிப்படையில் தான் மேற்கொண்டிருக்கிறார் அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதோ அல்லது கட்சியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும் என்பதோ நம்முடைய நோக்கமில்லை கட்சியின் நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு அவர் இயங்க வேண்டும் என்பதுதான் அந்த இடை நடவடிக்கையின் நோக்கமாகும்

ஆர்வம் அதிகமாக இருக்கிறது உடனே எதையும் சாதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார் ஆனால் ஒரு கட்சிக்குள்ளே வந்த பிறகு அவர் என்ன நினைத்தாலும் தலைமையிடம் சொல்லி அல்லது தலைமையின் வாயிலாக கட்சியாக அது வெளிப்பட வேண்டும் கட்சியின் மூலம் வெளிப்பட வேண்டும் கட்சி எடுக்கிற முடிவு தனிநபராக இருக்கிற தலைவர் முடிவு அல்ல கட்சி என்றால் அதுக்குள்ளே அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் அடக்க அதற்கு ஒவ்வொரு முறையும் நாம் வந்து மாநில அளவில் மாவட்ட செயலாளர்களை போட்டி தர முடியும் அதற்காகத்தான் ஒரு உயர்நிலைக்குழு என்ற அமைப்பு வைக்கிறார் அதே ஒரு முக்கியமான அரசியல் முடிவுகளை நாம் எடுக்க முயன்ற போது உயர்நிலைக்குழுவிலே கலந்து ஆகிய பொழுது என்பது நடைமுறையாக இருக்கிற என்று ஆனால் அவர் அதை இன்னும் உள்வாங்கிக் கொள்ள ஒரு அமைப்பு அந்த அமைப்பின் நடைமுறை ஆகியவற்றை உள்வாங்கிக் கொள்வது முக்கியமானது